உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் பழனியிலிருந்து பிருகு பிரபாகரன் நமஸ்காரங்களோடு எல்லாமல்ல இறையருளால் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி, அந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என சொல்லி ஒரு சின்ன ஒரு சிந்தனை. இது கொஞ்சம் பெரிய பதிவாக இருக்கும், நிதானமாக கேளுங்க, பொறுமையாக கேளுங்க, நீங்கள் பாட்டி ஸ்கிப்பாகி போயிடாதீங்க. அவசியம் இதை முழுமையாக கேளுங்க. நிச்சயம் இது உங்களுக்கு ஒரு பிரயோஜனமான செய்தியாக இருக்கும். அதாவது இந்த வருஷம் வந்து விஸ்வாவசு வருஷம். இந்த விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில தேதி வந்து 23 நவம்பர் 2025. அந்த நாள் அன்று வந்து நாங்கள் என்ன செய்யறோம் அப்படின்னா, வளர்பிறை திருதியை திதியும் மூல நட்சத்திரமும் கூடிய அந்த சுபயோக சுப தினத்திலே கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் போகிற வழி அங்கே பேரளம் சொல்லி ஒரு இடம் இருக்குது. அங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரம் போனால் திருமீயச்சூர் லலிதாம்பிகை தாயாருடைய ஆலயத்துக்கு செல்லலாம். அங்கே அந்த பேரளத்திலே தெற்கு வீதி அப்படின்னு ஒரு வீதியில் ஒரு திருமண மண்டபம். அந்த திருமண மண்டபத்திலே ஸ்ரீமன் நாராயணமூர்த்திக்கும் அன்னை மகாலட்சுமி தாயாருக்கும் திருமணம் செய்து வைப்பதற்குண்டானதான ஒரு சிந்தனை, ஒரு முயற்சி இது வந்து அந்த திருமண மண்டபத்திலே நடக்க இருக்குது. அந்த அமைப்பிலே அந்த கார்த்திகை மாதத்து 7ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை திருமண வைபவம் முடியும். திருமணம் வைபவம் முடிந்த பிறகு அதே திருமண மண்டபத்திலே ஸ்ரீ சக்கர பூஜை, அம்பாளுடைய ஸ்ரீ சக்கர பூஜை நாங்கள் செய்து அதற்கு சில அமைப்புகள் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறோம். அதில் அந்த ஸ்ரீ சக்கரமானது சுத்தமான செம்பு தகடு, நல்ல கனமான தகட்டில் 9 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு, அதாவது முக்கால் அடிக்கு முக்கால் அடி அளவுள்ள ஸ்ரீசக்கரம் அங்கே வந்து வச்சு 3 தேவிகளுடைய சகஸ்ரநாமம், அதாவது வாணி சகஸ்ரநாமம், சரஸ்வதி தாயாருடைய சகஸ்ரநாமம் 1000 நாமங்கள், மகாலட்சுமி தாயாருடைய சகஸ்ரநாமங்கள் 1000 நாமங்கள், லலிதா சகஸ்ரநாமம் 1000 நாமங்கள், 3000 நாமங்கள் குங்கும அர்ச்சனையால் உருவேற்றப்பட்டு பக்தகோடிகள் அன்பர்கள் யாரெல்லாம் அந்த ஸ்ரீசக்கரம் வேணுமென சொல்லி கேட்கிறீர்களோ அதற்குண்டான ஒரு சிறு தொகையை பெற்றுக்கொண்டு உங்களுக்கு அந்த ஸ்ரீ சக்கரத்தை தருவதற்கு நாங்கள் வந்து ஒரு சிந்தனைகள் இருக்கிறோம், சித்தமாக இருக்கிறோம். அது சம்பந்தப்பட்ட ஒரு சில செய்திகளை நான் சொல்கிறேன். கொஞ்சம் தெளிவாக அதை கேட்டு எல்லோரும் வந்திருந்து அந்த திருமண தெய்வ திருமண வைபவத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ சக்கரத்தையும் பெற்று சென்று உங்கள் வீட்டிலே முறையாக பூஜை செய்து சகல நலமும் வளமும் பெற வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு அவா, எங்களுடைய ஒரு ஆசை. அதனால தான் இந்த மாதிரி சேனல்ஸ் மூலமாக இந்த செய்தி உலக மக்கள் அத்தனை பேருக்கும் போகட்டும் சொல்லி நான் அது சம்பந்தமாக இங்கே நான் பேசுகிறேன். அதனுடைய சில சுருக்கங்களை நான் சொல்லிடுறேன். இந்த அமைப்பு, இந்த தெய்வ திருமணம் thirukalyanam, அதைத் தொடர்ந்து ஸ்ரீ சக்கர பூஜை, இந்த ரெண்டு அமைப்புக்கும் அகில பாரத விஸ்வகர்ம ஜகத்குரு ஸ்ரீ ஆதி சிவலிங்காச்சாரிய ஆதீனம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி பீடத்துடைய 65வது பட்டம் ஸ்ரீ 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 சிவராஜ ஞானாச்சாரிய குரு மகா சந்நிதானம் அவர்கள். இவங்க எங்கே இருக்காங்கன்னா திருவண்ணாமலையை தாண்டி காந்தபாளையம் பக்கத்தில் இவங்களுடைய அந்த ஆதி பீடம் இருக்குது. அது ஒரு தனி கதை, அது இன்னொரு தடவை அதை பற்றி சொல்கிறேன். அந்த ஆதி பீடம், ஆதி சிவலிங்காச்சாரியாருடைய அந்த பீடத்தில் 65வது பட்டமாக இருக்கக்கூடியதான அந்த ஸ்ரீ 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 சிவராஜ சுவாமிகள் தனது தர்ம பத்தினி, தனது மனைவியோடும் தனது குடும்பத்தாரோடும் வந்திருந்து இந்த திருக்கல்யாண வைபவத்தையும் ஸ்ரீ சக்கர பூஜையையும் விசேஷமாக செய்து தருவதற்கு இசைவு தந்திருக்கிறார்கள். அது நாம் செய்த ஒரு பாக்கியம். அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ரீ வித்யா உபாசகர். இந்த செய்தியை போய் நாங்கள் பேசி சொல்கிற போது அவர் ரொம்ப சந்தோஷமாயிட்டார். அன்னை திருமகளுக்கும் ஸ்ரீமன் நாராயணமூர்த்திக்கும் திருமணமாக ரொம்ப சந்தோஷம், அழகாக சிறப்பாக பண்ணிடலாம் சுவாமி. அதை தொடர்ந்து ஸ்ரீசக்கர பூஜை செய்கிறோம், அது பெரிய பேர், அது மகாபாகியம். ஸ்ரீசக்கர பூஜை செய்கிறது அவ்வளோ ஒரு எளிதான ஒரு செயல் அல்ல. அவசியம் அதையும் செம்மையாக செய்து எந்தெந்த நபர்கள் யாரெல்லாம் அன்பர்கள் ஸ்ரீசக்கரத்துக்காக வேணும்னு சொல்லி அதுக்காக ஒரு அமைப்பில் வந்து முன்பதிவுகள் செய்கிறாருங்களோ அவங்களுக்கு அந்த திருமண மண்டபத்திலே வைத்து அந்த ஸ்ரீசக்கரத்தை தந்துடலாம் என சொல்லி அவர்களை செய்து தந்திருக்கிறார்கள். அந்த அமைப்பிலே இந்த வைபவமானது இந்த வருடம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 7ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று பேரளத்திலே PC திருமண மண்டபம், PC திருமண மண்டபத்திலே நடைபெற இருக்கிறது. சனிக்கிழமை மதியம் ஒரு 2 மணி அளவிலே அங்கு இருப்பவர்கள் அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மதிய உணவு எடுத்துக்கொண்டு மாலை பொழுதிலே ஒரு 5 மணி அளவில் திருமண மண்டபத்திலிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடியதான ஒரு அம்மன் ஆலயத்துக்கு செல்கிறோம். அங்கே நிச்சயதார்த்தம், திருமண நிச்சயதார்த்தம் நடக்கும் இல்லையா? மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாள் ஸ்ரீமன் நாராயணமூர்த்திக்கும் திருமணத்துக்குண்டான நிச்சயதார்த்தமான அந்த ஒரு நிகழ்வு இனிதே நிறைவேறி அங்கிருந்து ஜானவாசம் மேலதாளத்தோடு வானவேடிக்கை எல்லாம் வச்சு நம்ம அங்கேருந்து புறப்பட்டு வந்து திருமண மண்டபம் வந்து சேருவோம். அப்போது இங்கே ஒரு செய்தி சொல்கிறேன். அந்த ஜானவாசத்தில் வந்து சீர்வரிசை தட்டு வச்சு கொண்டு வருவாங்க. எங்கள் சார்பில் மண்டபத்திலிருந்து ஒரு 15 சீர்வரிசை தட்டு வந்து அங்கே கோவிலுக்கு போய் நிச்சயதார்த்தம் முடிஞ்சு அங்கேருந்து வரக்கூடிய ஊர்வலத்திலே பெண்கள் அந்த சீர்வரிசை தட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையிலே அந்த ஜானவாசத்தில் நாங்களும் கலந்துக்கிறோம், எங்களுக்கும் சீர்தட்டு எடுத்துகிட்டு வருவதற்கு ஒரு அனுமதி தாருங்கள் என சொன்னால் அதற்கான அந்த அமைப்புகளை நாங்களே ஏற்பாடு படுத்தி தந்து விடுகிறோம். அதற்கு நீங்கள் ஒரு சிறு தொகை செலுத்த வேண்டும்.
அடுத்தது அதில் ஒரு சில நிபந்தனைகள். அப்படி நீங்கள் குடும்பத்தோடு வந்திருந்து அந்த விழாவில் கலந்து கொண்டு சீர்வரிசை தட்டு எடுத்துக்கிட்டு ஜானவாசத்தில் வருவதாக இருந்தால் பெண்கள் மட்டுமே சீர்வரிசை தட்டு எடுக்க முடியும். ஆண்கள் எடுப்பதற்கு அனுமதி கிடையாது. அதனால் அதை நீங்கள் கொஞ்சம் முன்னேற்பாடு செய்துக்கிட்டு அவசியம் வந்து இப்போ நீங்கள் சீர்வரிசை தட்டு எனக்கு ஒரு தட்டு வேணும்னு சொல்லி அதற்கான ஒரு தொகை நீங்கள் செலுத்தி இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் கைக்கு அந்த சீர்வரிசை தட்டு வரும். அதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் பெண்கள் மூலமாக எடுத்துக்கொண்டு வந்து மண்டபம் சேர்க்க வேண்டும். மறுநாள் thirukalyanam முடிந்தவுடன் உங்களுடைய சீர்வரிசை தட்டு உங்கள் வசம் ஒப்படைக்கப்படும். இது ஒரு செய்தி, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நிச்சயமாக திருமணம் இல்லாத பெண்கள், கன்னி பெண்கள் எடுத்து வரலாம். திருமணமானவர்களாக இருந்தால் சுமங்கலிகள் அந்த தட்டு எடுத்து வரலாம். இது நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்போ சனிக்கிழமை மாலை ஒரு 5 மணியிலிருந்து இரவு ஒரு 8 மணிக்குள் அருகில் இருக்கக்கூடிய ஒரு அம்மன் ஆலயம் சென்று அங்கே திருமணத்திற்கான நிச்சயதார்த்தம் என்கின்றதான வைபவம் இனிதே நிறைவேறி ஜானவாசத்திலே மேலதாளம் வான வேடிக்கைகளோடு நாம் வந்து இரவு ஒரு 7:30 மணி 7:45 மணி அளவிலே திருமண மண்டபம் வந்து சேர்கிறோம். 9:30 மணி வரைக்கும் உங்களுக்கு சிற்றுண்டி இரவு நைட்டு டிஃபன் வழங்கப்படும். நீங்கள் மதிய பொழுதில் ஒரு 3 மணி 4 மணி அளவிலே வந்து மண்டபத்தில் எங்களோடு சேர்ந்து அம்மன் ஆலயம் வந்து ஜானவாசத்திலே கலந்து கொள்வதாக இருந்தாலும் சரி, நாங்கள் கொஞ்சம் தாமதமாக வந்து மண்டபத்துக்கு ஒரு 8 மணி 8:30 மணிக்குள்ளே வந்துடுவோம் என சொல்வதாக இருந்தாலும் சரி, இரவு ஒரு 9:30 மணிக்கு மேல் உங்களுக்கு அந்த மண்டபத்திலே சிற்றுண்டி கிடைப்பது சற்று கடினம். எனவே அவசியம் எவ்வளவு சீக்கிரமாக வந்து நீங்கள் மண்டபத்தில் சேர முடியுமோ சேர்ந்துக்கணும். அதே மாதிரி இங்கே தரப்படக்கூடிய அந்த அலைபேசி எண்ணிலே தொடர்பு கொள்ளும் பொழுது நீங்கள் உங்கள் குடும்ப சகிதமாக மொத்தம் எத்தனை நபர்கள் வருகிறீர்கள் என்பதை அவசியம் உறுதி பண்ணணும். எங்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறேன். சனிக்கிழமை மதியம் உணவு, சனிக்கிழமை இரவு டிஃபன், ஞாயிற்றுக்கிழமை காலையில் எல்லாருக்கும் சிற்றுண்டி உணவு, ஞாயிற்றுக்கிழமை மதியம் திருக்கல்யாண விருந்து. ஸ்ட்ரென்த்து இவ்வளவுன்னு சொல்லி ஒரு தோராயமாகவாத எங்களுக்கு தெரியும் இல்லையா? அது தெரிஞ்சால் தானே நாங்கள் அதுக்குண்டான தகுந்த ஏற்பாடு செய்ய முடியும். அதனால் நாங்கள் உங்கள்கிட்ட என்ன சொல்கிறோம், இப்போ உங்கள் குடும்பத்துலேருந்து நீங்கள் வரீங்கன்னா நீங்கள் எத்தனை நபர்கள் வரீங்க, 2ஆ 3ஆ 5ஆ, எத்தனை பேர்னாலும் நீங்கள் வரலாம். எத்தனை பேர் வரீங்கிறத ஒரு கணக்கீடு எங்களுக்கு தரும்பொழுது தான் திட்டமிடுதலுக்கு எங்களுக்கு அது உதவியாக இருக்கும். நாங்கள் ஒரு கணக்கு போட்டு ஒரு அளவில் ஏதோ ஒன்று தயார் செய்து வைக்கும்போது இரு மடங்காக கூட்டம் வந்துருச்சு அப்படின்னா அது சிரமம். அதுக்காக நான் இந்த ஒரு விண்ணப்பத்தை உங்கள் முன் வைக்கிறேன். நீங்கள் இந்த வைபவத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த அலைபேசியிலே தொடர்பு கொண்டு நாங்கள் அவசியம் வருகிறோம். ஒன்று, எப்போ வரீங்க?
சனிக்கிழமை மதியமே வரீங்களா, சனிக்கிழமை இரவு வரீங்களா, ஞாயிற்றுக்கிழமை காலையில் வரீங்களா, அந்த செய்தியை சொல்லணும். எத்தனை நபர்கள் வருகிறீர்கள் அதையும் நீங்கள் அவசியம் சொல்லணும். அது எங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆக அந்த தன்மையிலே ஜானவாசம் முடிந்து அனைவரும் திருமண மண்டபம் வந்து நுழைகிறோம். இரவு சிற்றுண்டி முடித்துவிட்டு அனைவரும் அங்கே ஓய்வெடுக்கிறோம். காலையில் திருக்கல்யாண வைபவம் ஆரம்பம். இல்லை இன்னொரு செய்தி சொல்லிடுறேன். மண்டபம் மிகவும் அற்புதமான மண்டபம், ரொம்ப டீசெண்டாக அருமையாக இருக்கும். சில அடிப்படை வசதிகள் அங்கே பெருசாக இருக்காது. ஒரு 4-5 அறைகள் இருக்குது. அது ஏற்கனவே கொஞ்சம் முக்கியஸ்தர்களுக்கு தரப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் அப்படி இரவு தங்குவதாக இருந்தால் அந்த மெயின் ஹால்லையே தங்கிக்கணும். அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் அசௌகரியமாக நீங்கள் வந்து கொஞ்சம் உணர்வீர்களே என்றால் ஒரே ஒரு வழி, மயிலாடுதுறை இந்த அதாவது நம்ம திருமண அதாவது வைபவம் நடக்குது பார்த்திங்களா, பேரளம். பேரளத்திலிருந்து 16-18 கிலோமீட்டர் தான் மயிலாடுதுறை. மிகப்பெரிய ஒரு நகரம், நிறைய விடுதிகள் உண்டு. இப்போவே நீங்கள் என்ன செஞ்சிடலாம், அந்த விடுதிகளிலே நெட்டில் பார்த்து எடுத்து அதில் புக் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏனென்றால் இந்த ஸ்ரீமன் நாராயணமூர்த்திக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் திருமணம் செய்யும் அந்த நாள் ஒரு விசேஷமான முகூர்த்த நாள். நீங்கள் காலதாமதமாக போயிட்டு அவங்க ஒவ்வொரு விடுதிகளிலும் கூப்பிட்டு கேட்கும் பொழுது இங்கே ரூம்ஸ் எல்லாமே புக் ஆகிடுச்சுங்க, ஃபுல்லாகிடுச்சு, ரூம்ஸ் இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் அது சிரமமாக இருக்கும். நாள் ரொம்ப இருக்குது. நம்ம இந்த வைபவம் என்றைக்கு செய்கிறோம்னா 23 நவம்பர், ஆகஸ்ட்டு தான் இப்போ இருக்குது. நிறைய நாட்கள் இருக்குது, அவகாசம் இருக்குது. அதனால் இந்த வைபவத்தில் கலந்து கொண்டே ஆக வேண்டும், இதில் நாமும் பங்கு பெற வேண்டும் என சொல்ல சிந்தனை இருப்பவர்கள் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடியதான மிகப்பெரிய விடுதிகள் நிறைய இருக்குது. அங்கே அழைத்து உங்களுக்கு எத்தகையதான அறைகள் வேண்டும், சிங்கிளா, டபுளா, ஏசியா, நான் ஏசியா, என்ன ஏது அதை சொல்லி நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா எங்களோடு வந்து ஜானவாசம் முடித்துவிட்டு சனிக்கிழமை இரவு மண்டபத்திலே சிற்றுண்டி எடுத்துக்கொண்டு நீங்கள் அழகாக மயிலாடுதுறை போயிடலாம். நைட் அங்கே ஹால்ட்டு, காலையில் மீண்டும் அங்கேருந்து புறப்பட்டு திருமண மண்டபத்துக்கு வந்துட்டிங்கன்னா காலை ஒரு 9 மணி அளவிலே உங்களுக்கு டிஃபன் தருவோம். மதியம் ஒரு 1:30 மணிக்கு திருமண விருந்து இருக்குது. முடிச்சுட்டு அந்த ஸ்ரீசக்கரம் யாரெல்லாம் முன்பதிவு செய்கிறீர்களோ அவர்களும் அதை வாங்கி செல்வதற்கு வசதியாக இருக்கும். அதனால் அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. அடுத்ததாக சொல்லப்படக்கூடிய செய்தி என்னவென்றால், காலையிலே திருமண வைபவம் முதல்ல 4:30 மணி அளவிலே கோபூஜை. கோபூஜை முடிந்தவுடனே மூலப்பொருளாம் விநாயக பெருமானுக்கு ஒரு பூஜை. இந்த 2 பூஜையும் முடிஞ்சிட்டு திருக்கல்யாண வைபவம் ஆரம்பமாகும். ஏறக்குறைய காலையில் ஒரு 5:30 மணி அளவிலே அந்த பூஜை திருமணம் உண்டான அந்த வைபவம் ஆரம்பமானால் 3 மணி நேரம் தாராளமாக ஆகும்.
8:30 மணிக்கு thirukalyanam முடியும். 8:30 மணியிலிருந்து ஒரு 9:30 மணி வரையும் ஒரு பிரேக், அதாவது அந்த காலை சிற்றுண்டி எடுத்து கொண்டு வரலாம், அதுக்குண்டான ஒரு பிரேக் விடுவோம். அனைவரும் போய் அந்த சிற்றுண்டி தரக்கூடிய இடத்துல சாப்பிட்டுட்டு வந்து அமர்ந்தால் ஒரு 10 மணி அளவிலே ஸ்ரீ சக்கர பூஜையானது ஸ்டார்ட் ஆகும், ஆரம்பமாகும். வாணியோட சகஸ்ரநாமம் முதலிலே சொல்லப்படும். அதைத் தொடர்ந்து மகாலட்சுமி தாயாருடைய சகஸ்ரநாமம், அதைத் தொடர்ந்து லலிதாம்பிகையின் சகஸ்ரநாமம், 3 சகஸ்ரநாம அர்ச்சனைகள் நடக்கும். குங்குமத்தால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டு அந்த 3 சகஸ்ரநாமமும் நிறைவு செய்யப்பட்ட பிறகு தீபதூபங்கள் காட்டி அந்த ஸ்ரீ சக்கரமானது யாரெல்லாம் முன்பதிவு செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கு வழங்கப்படும். ஒரு ஸ்ரீ சக்கரம் தேவைப்படுபவர்கள் 9 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு, முக்கால் அடிக்கு முக்கால் அடி, செம்பு தகுட்டில் கனமான தகுட்டில் செய்யப்பட்டதான அந்த ஸ்ரீ சக்கரம், முப்பெரும் தேவிகளின் சகஸ்ரநாமம் உருவேற்றி தரப்படக்கூடியதான அந்த ஸ்ரீசக்கரம். ஒரு ஸ்ரீசக்கரத்தின் விலை ரூபாய் 2022. உங்களுக்கு ஒரு ஸ்ரீசக்கரம் வேணும்னா நீங்கள் ரூபாய் 2022 நீங்கள் தரணும். அப்போ உங்களுக்கு எத்தனை ஸ்ரீசக்கரங்கள் வேணும், என்ன ஏதுங்கிறத நாங்கள் தரக்கூடிய அந்த அலைபேசி எண்ணிலே நீங்கள் அவசியம் என்ன செய்யணும், முன்பதிவு செய்யணும். அவ்வாறு நீங்கள் முன்பதிவு செய்யும் பொழுதே உங்களுக்கு வரிசைப்படி எண் தரப்படும். டோக்கன் நம்பர்னு வச்சுக்கலாமே, டோக்கன் நம்பர் தரப்படும். அந்த டோக்கன் நம்பர் படி தான் மண்டபத்தில் உங்களை அழைப்போம் நாங்கள். ஏறக்குறைய thirukalyanam முடிந்து திருக்கல்யாணத்தை தொடர்ந்து ஸ்ரீசக்கர பூஜை, 3 சகசரநாமங்கள் ஜபம் செய்யப்பட்டு பூஜை நிறைவேறி ஸ்ரீசக்கரம் உங்களுக்கு தருவதற்கு ஆரம்பமாகும் நேரம் அழகாக மதியம் 1, 1:15 ஆகிடும். அதன் பிறகு டோக்கன் நம்பரில் ஒவ்வொரு நம்பராக கூப்பிட்டு அந்த நம்பருக்கு உண்டானவங்க வந்து எத்தனை ஸ்ரீசக்கரம் பதிவு செய்திருக்கிறீங்கிறத கண்டு அதை உறுதி செய்து கொண்டு அந்த ஸ்ரீசக்கரங்களை நீங்கள் பெற்று செல்லலாம். எந்த சூழலிலும் அவசர கதி ஆகாது. நான் அது இப்போவே தெளிவாக சொல்லிடுறேன். ஆக உங்களுடைய டோக்கன் நம்பர் வந்து 120 அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். குறைந்தது மாலை பொழுது 5 மணி அளவிலே மண்டபத்தை விட்டு நீங்கள் வெளியேறுவதாக ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு வாருங்கள். 5 மணிக்கு மேலே நீங்கள் எங்கே போய் எந்த வாகனம், அதாவது பஸ்ஸில் போகிறீங்களா, ட்ரெயினா, என்ன ஏது, உங்கள் இருப்பிடம் சென்று சேர்வதற்கு அதற்கு முன்னாடியே நீங்கள் அதாவது அவசரப்படுற மாதிரி இருக்குது, இப்போவே நாங்கள் புறப்படுறோம், எங்களுக்கு உடனே எங்களுடைய ஸ்ரீசக்கரத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் இயலாத காரியம். டோக்கன் பிரகாரம் நாங்கள் கூப்பிடுவோம். வேகமாக ஸ்ரீசக்கர விநியோகம் நடந்துகிட்ருக்கோம். நீங்கள் மிக விரைவில் உங்கள் டோக்கன் நம்பர் வந்துடும். நீங்கள் வந்து அவங்க டோக்கனை காமிச்சு எத்தனை ஸ்ரீசக்கரத்துக்கு நீங்கள் வந்து முன்பதிவு செய்திருக்கிறீர்கள் என்பதை உறுதி செய்து அந்த ஸ்ரீசக்கரங்களை நீங்கள் பெற்று செல்லலாம். பட் இடையில வந்து எங்களுக்கு இப்போவே வேணும், இப்போவே அவசரம் அப்படின்னு சொல்கிற போது அது நடைமுறைக்கு ஒத்து வராது. நிச்சயம் எங்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு தர வேணும் என சொல்லி உங்களை நான் பேரன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்னை மகாலட்சுமிக்கு திருமாங்கல்யம், அந்த திருமணத்தின் போது திருமாங்கல்யம் செய்வோம் அமைப்பிலே 2 கிராமில் திருமாங்கல்யம் செய்து அன்னைக்கு அதை சாற்றலாம் என சொல்லி நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அன்பர்கள் யாரெல்லாம் அன்னை மகாலட்சுமிக்கு திருமாங்கல்யம் செய்து தரலாம் என சொல்லி சிந்தனை வைத்திருப்பீர்களேயானால் 2 கிராம் தங்கத்திலே திருமாங்கல்யம் செய்து கொண்டு வாருங்கள். சனிக்கிழமை முதல் நாள் சனிக்கிழமை இரவு ஒரு 9 மணி அளவிலே அந்த திருமாங்கல்யத்தை எங்கள் வசம் நீங்கள் ஒப்படைத்தால்தான் அந்த திருமாங்கல்யத்தெல்லாம் ஒன்று சேர்த்து அந்த மங்கள கயிற்றிலே அந்த திருமாங்கல்யத்தை கோர்த்து தயார் செய்து வைத்தால் மறுநாள் காலை பொழுதிலே திருமணத்தின் போது அம்பிகைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு அந்த திருமாங்கல்யத்தை அனுபவிப்பதற்கு வசதியாக இருக்கும். அதனால் அன்பர்கள் யாருக்கெல்லாம் பிரியம் இருக்கிறதோ அன்னை மகாலட்சுமிக்கு thirukalyanam, இந்த திருக்கல்யாணத்துக்கு திருமாங்கல்யம் நான் எடுத்து தருகிறேன் என சொல்லி விரும்பும் அன்பர்கள் குறைந்தது 2 கிராம் அளவிலே தங்கத்திலே திருமாங்கல்யம் எடுத்து வரலாம். அதை நீங்கள் சனிக்கிழமை இரவு ஒரு 8 மணி 8:30 மணி அளவிலே எங்கள் வசம் ஒப்படைப்பது சிறப்பு. இது ஒரு செய்தி. அடுத்ததாக இந்த ஸ்ரீசக்கரம் வேண்டும் என சொல்வோம். இதில் ஸ்ரீசக்கரங்கிறது அது ரொம்ப ஒரு நுணுக்கமானது, துல்லியமானது. எந்த இடத்திலும் எந்த ஒரு பிழையும் இருக்கக்கூடாது. அது தயார் செய்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான வேலை தான். இப்போது ஒரு சின்ன சிலாரூபம், ஒரு முருகப்பெருமானுடைய சிலை வந்து எல்லாத்துக்கும் தருவோம் அப்படின்னா அதை வந்து மொத்தமாக ஒரு இடத்துல வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு போயிடலாம். ஸ்ரீசக்கரம் அப்படி இல்லை. ஸ்ரீசக்கரம் செய்கிறதே வந்து ரொம்ப நுணுக்கமாக, கவனமாக, தெளிவாக செய்யணும். ரொம்ப விவரமானவங்களை வச்சு தான் அதை கரெக்ட் பண்ண முடியும், செய்ய முடியும். அந்த தன்மையில் இருக்கிற கால அமைப்புகளை அனுசரித்து குறைந்த அளவில் ஸ்ரீசக்கரம் தயார் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து வந்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் முந்தி வந்து அந்த ஸ்ரீசக்கரத்துக்குண்டான தொகை ரூபாய் 2022 செலுத்தி உங்களை முன்பதிவு செய்து கொள்கிறீர்களோ உங்களுக்கு தாராளமாக எத்தனை ஸ்ரீசக்கரங்கள் கேட்டாலும் கிடைக்கும். ரொம்ப காலதாமதமாக வந்து நாங்கள் இப்போ தான் சார் எங்களுக்கு இந்த செய்தியே கிடச்சது, இப்போ தான் இதை நாங்கள் பார்த்தோம், எங்களுக்கும் ஸ்ரீசக்கரம் அவசியம் வேணும், தேவை அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அது ஒரு சில சிரமங்களை தரும். அதனால் நான் என்ன சொல்கிறேன், அவசியம் இந்த செய்தி கிடைத்த உடனே எவ்வளவு விரைவாக நீங்கள் திட்டமிட்டு எத்தனை ஸ்ரீசக்கரங்கள் வேணும் என சொல்லி நீங்கள் விரும்புகிறீர்களோ அதை இங்கே தரப்படக்கூடியதான அந்த அலைபேசி எண் எனது அருமை நண்பர் திரு.முரளி மயிலாடுதுறையை சார்ந்தவர், அவருடைய அலைபேசி எண் தான் இங்கே தருகிறோம். நீங்கள் அவரை அழைத்து நீங்கள் என்ன ஏதுங்கிறத செய்திகள் சொல்லி வாட்ஸ்அப்பில் போய் அவங்களுக்கு அந்த பதிவுகளை தந்து அந்த என்ன பேமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த பேமெண்ட்க்கு உண்டான ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்து இத்தனை ஸ்ரீசக்கரங்கள் எங்களுக்கு வேணும், அதற்கான தொகை இவ்வளவு நாங்கள் செலுத்தி இருக்கிறோம் என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அப்போது உங்களுக்கு அவங்க ஒரு டோக்கன் நம்பர் சொல்லுவாங்க.
உங்களுக்கு டோக்கன் நம்பர் 6, உங்களுக்கு டோக்கன் நம்பர் 10, அந்த மாதிரி நம்பர் சொல்லுவாங்க. அதை இங்கே நோட் பண்ணி வச்சுக்கணும். அவங்க லெஜரில் அது இருக்கும். திருமண மண்டபத்துக்கு வந்து அந்த நம்பரை சொல்லி அதுக்கான டோக்கன் நீங்கள் வாங்கிக்கணும். டோக்கன் தருவாங்க, அந்த டோக்கனை வாங்கிக்கணும். இறுதி கடைசியில் பூஜையெல்லாம் முடிஞ்சு ஸ்ரீசக்கரம் விநியோகம் செய்யப்படும் பொழுது உங்களுடைய நம்பரை சொல்லி உங்களை அழைப்பார்கள். அந்த நம்பர் பிரகாரம் வந்திருந்து அந்த டோக்கன் நம்பருக்கு உரியவர் நீங்கள்தான் என்கின்றதான அந்த அத்தாட்சியை காண்பித்து எத்தனை ஸ்ரீசக்கரங்கள் நீங்கள் முன்பதிவு செய்திருக்கிறீர்களோ அதை பெற்றுக்கொண்டு நீங்கள் செல்லலாம். அந்த அமைப்பிலே அவசியம் நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கங்க. அதே மாதிரி அவசியம் மண்டபத்திலிருந்து ஒரு மாலை பொழுது, ஞாயிற்றுக்கிழமை மாலை பொழுது ஒரு 4:30 மணி அளவிலே நீங்கள் மண்டபத்தை விட்டு வெளியேறி போகும்படியான அமைப்பிலே திட்டமிடுதலோடு வருவது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு தன்மையை தரும். அதன் பிறகு நீங்கள் அவங்கவுங்க அவங்கவுங்க வீடு போய் சேரலாம். அதனால் அவசியம் இந்த செய்தியை கேட்டு நீங்கள் என்ன செய்றீங்க, முதல் நாள் சனிக்கிழமை இரவு ஜானவாசத்திலே சீர்வரிசை தட்டு எங்களுக்கும் வேணும், நாங்களும் சீர்வரிசை தட்டை எடுத்துக்கிட்டு வரணும் என சொல்லி நீங்கள் பிரியப்பட்டீர்களேயானால் அதற்கான ஒரு தொகை உண்டு. அந்த தொகையை ஸ்ரீசக்கரத்துக்கான தொகையோடு சேர்த்து நீங்கள் செலுத்த வேண்டும். எங்களுக்கு ஸ்ரீசக்கரம் மாத்திரம் போதும் சார், நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 6 மணிக்கு தான் அங்கேயே வருவோம். சனிக்கிழமை இரவு ஜானவாசத்தில் எங்களால் கலந்துக்க முடியாது, சீர்தட்டு எடுத்துகிட்டு வர முடியாது. அதனால் எங்களுக்கு சீர்தட்டு வேண்டாம், இது ஸ்ரீசக்கரம் மட்டும் போதும் என்றால் அதற்கென்று சொல்லப்பட்ட தொகை அந்த ரூபாய் 2022 செலுத்தி நீங்கள் உங்களை முன்பதிவு செய்து கொள்ளலாம். ஜானவாசத்திலே சீர்தட்டுக்கு ஒரு தட்டுக்கு உண்டான தொகை 800, 800. அந்த 800 ரூபாயையும் நீங்கள் சேர்த்து தர வேண்டும். சீர்தட்டு எடுப்பதற்கு விருப்பம் இருப்பவர்கள். அதிலே வந்து இனிப்பு இருக்கும், ஸ்வீட்டு தான் இருக்கும். அந்த தட்டில் டோக்கன் நம்பர் போட்டிருப்போம். அங்கே ஆலயத்தில், அம்மன் ஆலயத்தில் மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் thirukalyanam நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே அங்கிருந்து மேலதாளம் வான வேடிக்கையோடு புறப்படுவோம். நீங்கள் சீர்தட்டு பதிவு செய்திருந்தால் உங்கள் பெயர் சொல்லி அழைத்து, டோக்கன் நம்பர் சொல்லி அழைத்து உங்கள் கையிலே சீர்தட்டை தந்து விடுவோம். அதில் ஒன்றும் குழப்பமெல்லாம் வேண்டாம். நீங்கள் அந்த ஜானவாச கூட்டத்தில் அந்த சீர்தட்டு எடுத்துகிட்டு வரணும், கொண்டு வந்து மண்டபத்தில் வச்சிடணும். மறுநாள் அனைத்து பூஜைகளும் முடிந்த பிறகு thirukalyanam, ஸ்ரீசக்கரம் விநியோகம் செய்யப்படக்கூடிய தன்மைகள் அனைத்தும் முடிந்தவுடனே உங்களுக்கென்று நீங்கள் தந்த அந்த சீர்தட்டானது உங்கள் கையில் ஒப்படைக்கப்படும். இதுதான் செய்தி. எனவே நீங்கள் நிச்சயம் அத்துணை பேரும் வந்திருந்து இந்த விழாவிலே கலந்து கொண்டு இந்த ஸ்ரீசக்கரத்தை பெற்று சென்று, நல்ல கவனிங்க, ஸ்ரீசக்கரம்ங்கிறது அது வந்து ஒரு சிறிய ஒரு செய்தி இல்லை. அது உணர்ந்தவர்களுக்கு அதை பற்றி தெரியும். அந்த ஸ்ரீசக்கரத்திலே அன்னை திருமகளுக்கும் ஐயன் ஸ்ரீமன் நாராயணமூர்த்திக்கும் திருமணமாகி தெய்வ தம்பதியராய் அவர்கள் கொலுவில் வீற்றிருக்கும் அந்த அமைப்பிலே அவர்கள் முன்னால், அவர்கள் முன்னிலையில் அவர்களை சாட்சியாக வைத்து வாணி சகஸ்ரநாமம் என்ற சரஸ்வதியுடைய சகஸ்ரநாமங்கள் 1000 நாமங்களும், லக்ஷ்மி சகஸ்ரநாமம் என்ற அந்த மகாலட்சுமி தாயாருடைய 1000 திருநாமங்களும், லலிதா சகஸ்ரநாமம் என்ற அந்த பராசக்தியினுடைய 1000 திருநாமங்களும் உருவேற்றப்பட்டு குங்கும அர்ச்சனை செய்யப்பட்டு அந்த ஸ்ரீசக்கரமானது உங்களுக்கு தரப்படுகின்றது என்றால் அது கிடைப்பது என்பது துர்லபம், அது அரிது. அந்த அமைப்பிலே நாங்களும் மிக குறைந்த எண்ணிக்கையில் ஸ்ரீசக்கரம் தயார் செய்வதற்குத்தான் திட்டமிட்டிருக்கிறோம். யாரெல்லாம் முந்தி வந்து பதிவு செய்கிறீர்களோ அவர்களுக்கு தப்பாமல் ஸ்ரீசக்கரம் கிடைக்கும். கடைசியில் வந்து யோசனை பண்ணிக்கிட்டு எனக்கு 2 ஸ்ரீசக்கரம் கொடுங்க, எனக்கு 4 கொடுங்க அப்படிங்கும்போது கிடைச்சதுன்னா சந்தோஷம். அது இல்லை சார் முடிஞ்சிருச்சு கிடைக்காது அப்படிங்கிறதா இருந்தால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக புறப்படணும். நீங்கள் அங்கே சங்கடப்படக்கூடாது. ஏன்னா அது வந்து கடையில் வாங்கி தர பொருள் இல்லை. ஷார்ட்டேஜ் இருக்குது, இன்னும் ஒரு 25 ஸ்ரீசக்கரம் வேணும்னா உடனே ஓடி போய் கடையில் வாங்கிட்டு வரதில்லை. இது வேறு. இதனுடைய மகத்துவம் என்பதை என்ன என்பதை அது உணர்ந்தவர்களுக்கு தெரியும். எல்லாரும் உணர்ந்துக்கலாம், தப்பு கிடையாது. ஸ்ரீசக்கரம் எங்கு பூஜிக்கப்படுகிறதோ அங்கு சகல செல்வங்களும் நிறைந்திருக்கும். அதுதான், வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அப்போ அந்த ஸ்ரீசக்கரமானது ஒரு தெய்வ தம்பதியர் திருமண கோலத்திலே இருக்கக்கூடியதான தெய்வ தம்பதியருடைய முன்னிலையிலே 3 சகசரநாமங்களோடு உருவேற்றப்பட்டு குங்கும அர்ச்சனை செய்யப்பட்டு உங்கள் இல்லம் வருகிறது என்றால் அது வேல்யூ வேறு, அதோட கணம் வேறு. அப்படி கிடைக்கக்கூடிய அந்த ஸ்ரீசக்கரம் உங்கள் ஒவ்வொருத்தர் இல்லத்திலும் அது இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஆவல். அதனால தான் இந்த மாதிரி அந்த சேனல் மூலமாக இதை நம்ம உலக மக்கள் அத்தனை பேருக்கு தருவோம். யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அவசியம் வந்து இதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி. இறுதியாக ஒரு செய்தி, நாங்கள் நெடுந்தொலைவில் இருக்கிறோம், வெளிநாடுகளில் கூட இருக்கிறோம். எங்களால் வந்து இந்த வைபவத்தில் கலந்து கொள்ள முடியாது என்பதாக இருந்தாலும் கூட உங்களுக்கு லைவில் சேனலில் இந்த நிகழ்ச்சி வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்கிறோம், அப்படியே வரும். மேலும் ஸ்ரீசக்கரம் எங்களுக்கு வேணும் என சொல்லி நீங்கள் தொடர்பு கொள்வதாக இருந்தாலும் அதற்காகவும் சில ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. உங்கள் இல்லம் தேடி அந்த ஸ்ரீசக்கரம் வரும். அதை நீங்கள் அந்த ஆன்லைன் நம்பர், அந்த செல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நீங்கள் அது என்ன பதிவு தர முடியுமோ தாங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தபால் செலவு, ஒரு சிறு செலவோடு கூடி அந்த ஸ்ரீ சக்கரமானது உங்கள் இல்லத்திற்கு உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். எனவே இந்த வைபவ இதையே காரணமாக வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து வைபவத்துக்கு வரலை, ஃபங்க்ஷனுக்கு வரலை, எங்களுக்கு ஸ்ரீசக்கரம் அனுப்புங்கன்னு சொல்லாதீங்க. உண்மையாகவே உங்களால் வர முடியாத அளவில் ஒன்றுமில்லை, வயதான தம்பதியர் அவங்களால இப்போ சென்னையில் இருக்காங்க, அவங்க இங்கேருந்து பயணப்பட்டு கும்பகோணம் வந்து பேரளம் வந்து தங்கி இருந்து அந்த வைபவத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீசக்கரம் பெற்று செல்வதிலே சில அசௌகரியங்கள் உண்டு. அவங்களுக்கு நியாயமாக என்ன செய்யலாம், நம்ம ஸ்ரீசக்கரம் அனுப்பி வைக்கலாம். இரண்டாவது, வெளிநாட்டு அன்பர்கள், அவங்க அப்படி அவ்வளோ ஈஸியாக வந்து போக முடியாது, அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தர முடியும். மற்றபடி கொஞ்சம் அருகிலே இருப்பவர்கள் அவசியம் வந்திருந்து இந்த விழாவிலே கலந்து கொண்டு இந்த தெய்வ திருமணத்தை நீங்கள் அனைவரும் சேர்ந்து செம்மையாய் நடத்தி கொடுத்து ஸ்ரீசக்கர பூஜையிலும் கலந்து கொண்டு அந்த ஸ்ரீசக்கரத்தை பெற்று செல்ல வேண்டும். எங்களுக்கு இந்த மாதிரியான ஆன்மீக நிகழ்வுகளுக்கு எப்பொழுதும் உங்களது பேராதரவு வேண்டும் என சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த உரையை நான் முடிக்கிறேன். அந்த அலைபேசி எண் தரப்படும். இதில் ஏதேனும் ஒரு சில அமைப்புகளில் விடுபட்டு போன செய்திகள், இது அல்லாமல் உங்களுக்கு ஏற்படும் சின்னஞ்சிறு சந்தேகங்களை அந்த வாட்ஸ்அப்பிலே பதிவாக தந்து நீங்கள் தெளிவு பெறலாம் என கூறி தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் பிருகு பிரபாகரன். நன்றி, வணக்கம்.